வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்குல ஃப்ரை பண்ண போகிறோம். ஈஸியாக எப்படி பண்ணலாம், டேஸ்ட்டாக அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். எளிமையாக நம்ம இதை செஞ்சிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சேப்பங்கிழங்கை ஒரு விசில் போட்டு எடுத்திருக்கேன். ஒரு விசில் போட்டால் போதும். இது கொஞ்சம் சூடாறும். ஆறுனதும் இது மாதிரி தோலை உரித்து எடுத்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். நான் வேக வைக்கும்போது இதில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் அரை கிலோ சேப்பக்கிழங்கு. நான் இனி இதை தோல் உரித்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போது தோலெல்லாம் உரித்து கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி சில கிழங்கு கெட்டு போயிருந்துச்சு. அதை எடுத்துட்டு நல்லா இருந்த கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ இருக்காது, கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இந்த கிழங்குக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா, காஞ்ச மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், இல்லை கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாத்திரத்தில் சேர்த்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லை எல்லாத்துலேயும் படும்படியாக நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரமாவது ஊறட்டும், அப்படி வச்சிடலாம். இப்போ சேப்பக்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிழங்கை அதில் போட்டுடலாம். இப்போ இதில் சேர்த்தாச்சு. மூடி விட்டுச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இப்போ இதை கலந்து விடலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது மாதிரி 2 நிமிஷம் திருப்பி வச்சாச்சு. மாற்றி மாற்றி போட்டு இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டது பிடிக்கலன்னா நீங்கள் போட வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமலும் பொரிச்சா நல்லா தான் இருக்கும். வெறும் எண்ணெயில் அப்படியே இது மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு பாதி அளவு தான் பொரிச்சிருக்கேன். ஒரு பாதி இங்கே வச்சுருக்கேன். இதை பிறகு பொரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் முருகலாக வேகணும்னாலும் வச்சுக்கலாம். இவ்வளவுதான், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.